ஃபேமிலியோட ஸ்பெல்லிங் என்ன? FAMILY. அதையே மாத்தி தப்பா ஃபேலிமி அப்படின்னு ஃபேமிலியை தப்பா எழுதியிருக்கிறாங்க. படத்தோட பேரிலேயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக். மலையாளத்துல 2023 ரிலீஸ் ஆன இந்த படத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்டென்ஷனோட தான் இப்படி அவங்க வச்சிருக்கவும் செஞ்சிருக்கானுங்க. காரணம் என்னங்கிறத படம் பாருங்க, உங்களுக்கு எப்படி. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு தாத்தா சொல்லாம கொல்லாம பஸ்ல கிளம்பி ஸ்டேஷனுக்கு போய் கீழே நின்று டிக்கெட் வாங்கி ட்ரெயின்ல ஏற போற சமயம் பேராண்டி வந்து பிடிச்சிடுறான். டேய் காசிக்கு போகணும்டா விடுறா அப்படிங்கிறாரு. உனக்கு வேற வேலையே இல்ல, சொல்லாம கொல்லாம காசிக்கு போறேன் காசிக்கு போறேன்னு கிளம்பிடுறது, வா அப்படின்னு கூட்டிட்டு போறாப்ல. ஆட்டோல தாத்தாவை கூட்டிட்டு நேரா அம்மா வேலை பார்க்குற ஒரு பிரஸ் கம்பெனிக்கு போறேன். ஆட்டோக்கு பே பண்ணணும் காசு கொடுன்னு அம்மாட்ட காசு கேட்கிறேன். அவங்க எண்ணி பார்க்கறதுக்குள்ள கொண்டா அப்படின்னு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு கிளம்புறான். அந்த பக்கம் நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. டப்பிங் ஆர்டிஸ்ட். ஹிந்தி படங்களுக்கெல்லாம் தமிழ்ல அருமையா டப்பிங் கொடுப்பாப்ல போல தெரியுது. ஹீரோவோட தம்பி தான் அந்த பேராண்டி. தாத்தா கூட்டிட்டு இப்போ டப்பிங் ஸ்டுடியோக்கு ஆட்டோல வந்து நிக்கிறான். எதுக்குடா இங்க கூட்டியாந்தேன்னு கேட்டா ஆட்டோக்கு பே பண்ணணும் காசு கொடுன்னு அண்ணங்கிட்டையும் ஆட்டையை போட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறான். வீட்டுக்கு போனதும் தாத்தா கிட்டேயே ஆட்டோக்கு பே பண்ணணும் காசு கொடுன்னு கேட்டதும், டேய் உன் பப்பு இப்ப இங்க வேகாதடா, ஆளை விடுறா காசு இல்லடான்னு போவாரு. அப்பையும் புடுங்குவேன். ஆட்டோக்காரருக்கு ஒரு வழியா செட்டில் பண்றேன். அதுவும் நெகோஷியேட் பண்ணி மீதி காசை ஃபுல்லா பாக்கெட் மணியா எடுத்துக்கிறாப்ல. எப்பேற்பட்ட தம்பின்னு பாருங்க. பொறுப்பில்லாத அப்பா வீட்டுல இருக்கிறார். ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருந்த பிரஸ், அந்த பிரஸ்ஸை மூட விட மாட்டேங்கிறாரு, விற்க விட மாட்டேங்கிறாரு. தன்னோட அப்பா இப்படி காசி காசின்னு கிளம்புறானேன்னு அப்பாவை திட்டிட்டு மரியாதைக்கார ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் இப்படி எங்களை டார்ச்சர் பண்றேன்னு திட்டுவாப்ல. அப்புறம் ஜம்முன்னு கிளம்பி தன்னோட பிரஸ் கம்பெனிக்கு போய் சரக்கு வாங்கிட்டு வர சொல்லிட்டு காலையிலேயே பிரஸ்ல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறார். இதுதான் இவரோட முழு நேர வேலை. சரக்குக்கு அடிமையாயிட்டாப்ல. தம்பிக்காரன் யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிருப்பான். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு அவனுக்கு கனவு. அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான், யூகேல போய் படிக்கணும், யூகேல போய் படிக்கணும்ட்டு. அதுக்காக அவன் லவ் பண்ற பொண்ணு சரி இவன் கூட நாமளும் செட்டில் ஆகணுமேனு படிச்சு படிச்சு யூகேக்கு இவ தயாராயிட்டா. ஆனா அந்த பைபிள்ல படிக்காம பாட்டி கிட்டின்னு சுத்திட்டு இருப்பான். இவ ஆல்ரெடி யூகே போயிட்டா போல, சீக்கிரம் வந்து சேரு, 6 மாசம் உனக்காக வெயிட் பண்ணுவேன், யூகே பக்கம் வரல அப்புறம் பிரேக்கப் பண்ணிப்போம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. நாளைக்கு இவ ஏர்போர்ட்ல இருந்து வெளிநாட்டு படிப்புக்காக யூகே போறா. நான் வேணா ஏர்போர்ட்டுக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணட்டுமான்னு கேட்டா வேண்டாம் வேண்டாம் அந்த பக்கமே வந்துடாதேன்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க நம்ம தாத்தாவுக்கு பக்கத்து வீட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாப்ல. வீல் சேர்ல உட்காந்துட்டு ஜன்னல் வழியா இந்த பக்கம் இவர் கூட பேசுறது, இவர் ஜன்னல் வழியா அந்த பக்கம் அவர் கூட பேசுறது, இப்படி ஜன்னல் நட்பு. ரெண்டு பேரும் ஒன்னா காசிக்கு போகணும்னு ரொம்ப நாளா பேசிட்டு இருப்பாங்க. சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான். வீட்டுல சும்மா வெட்டியா சரக்கடிச்சிட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பான்னு பையன் திட்டிட்டு தான் போயிட்டு வந்துகிட்டு இருப்பான். குடும்பமா சேர்ந்து இவங்க பேங்க்ல லோன் வாங்கியிருப்பாங்க போல. இவங்களோட பிரிண்டிங் பிரஸ்ஸை அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. வீட்டுல இருக்கிற பொருட்களை அடமானம் வச்சு பணம் வாங்கியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் லோனுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேர்ல கடன் வாங்கியிருக்கிறாங்க. கோல்டையும் தம்பி பேர்ல வச்சு கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் எல்லார் பேர்லயும் எல்லா விதமான கடன்களும் இருக்குது. இது பத்தாதுன்னு இன்னும் லோன் வேணும்னு வந்து நிக்கிறாங்க. நீங்க எல்லாம் முட்டாள்களா அப்படின்னு திட்டி விட்டுறாரு மேனேஜர். இது கோஆபரேட்டிவ் பேங்க், ஆனாலும் கோஆபரேட் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கா இல்லையான்னு கேக்குறாரு. அதான் நாங்க கட்டிக்கிட்டு இருக்கிறோமே இஎம்ஐ அப்படிங்கிறான். மாசம் மாசம் கட்ட வேண்டிய இஎம்ஐ வருஷ வருஷம் நீ கட்டிக்கிட்டு இருக்கிற, நீ எல்லாம் பேசாதன்னு திட்டி விட்டுறாரு மேனேஜர். பிரஸ்ஸை வாங்குறதுக்கு ஆள் இருக்கு, பேசாம பிரஸ்ஸை விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா வித்து கடன் அடைக்கலாம். ஐடியா கொடுத்தா விற்கிறதா இருந்தா நாங்க பாத்துப்போம், நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு மேனேஜர்கிட்டயே எகிரி பேசிட்டு போறாரு. நல்ல விலைக்கு பிரஸ்ஸை வாங்குறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, வித்து கடனை கட்டுற வழியை பாருங்க, போங்க போங்கன்னு அனுப்பிச்சு வச்சுறாப்ல மேனேஜர். கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க இந்த கூத்தெல்லாம் நடந்திருக்கும். சொல்றோன்னு சொல்லிட்டு போனவங்க அடுத்து எந்த பதிலுமே கொடுக்கல. ஹாய்னு இவன் பொண்ணுக்கு மெசேஜ் போட்டிருப்பான், ரிப்ளையே வரல. அப்ப என்ன அர்த்தம்? பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லையா? அதெல்லாம சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் அசக்கா அவங்க விட்டுட்டாங்க. ஆனா இப்போ அன்னைக்கு பதில் சொல்லாத அந்த ஃபேமிலி ஓகே கல்யாணம் வச்சுக்கலாங்கிறாங்களாம். விருப்பம் இல்லாத ஆட்களை ஏன் திரும்ப திரும்ப நோண்ட சொல்றீங்கன்னு சொன்னா, இல்லப்பா விருப்பம் இருக்குன்றதுனாலதான் அவங்களாவே அப்ரோச் பண்ணிருக்கான்னு சொல்லும்போது, இல்ல இல்ல எனக்கு என்னமோ பொண்ணுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல, அதனாலதான் எந்த ரிப்ளையும் பொண்ணு பண்ணலன்னு சொல்லிட்டு இவன் டப்பிங் வேலைக்கு போயிடுவான். இந்த பக்கம் பார்த்தா தம்பி அண்ணனை பார்த்து, டே அண்ணா சொத்துல கரெக்டான ஷேர் என்ன கொடுத்துட்றா, நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும்டா, இந்த காசை தாண்டா நம்பி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு போறார். அம்மா எல்லா பொண்ணுங்களையும் வேண்டாங்கிற, கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது, பொண்ணுங்க மேல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான் பாருங்க. முறைக்கிற முறையிலேயே ஓடி போயிடுறான். அப்புறம் ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு சொன்ன ஹாய்க்கு இன்னைக்கு பொண்ணுகிட்ட இருந்து ரிப்ளை வருதுங்க. அன்னைக்கு டேட்டுக்கு கல்யாணம் பண்ற ஐடியாலே இல்ல, அப்ப கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு வீட்டுல சொன்னாங்க, நான் ஒத்துக்கல. இப்ப கல்யாணம் பண்ற அந்த தாட் இருந்தது, அதனாலதான் சரி நான் இந்த வரனுக்கு ஓகே சொன்னதா அந்த பொண்ணு சொல்லுவா. இவனும் குஷி ஆயிட்டான். அப்புறம் என்ன, எப்ப பார்த்தாலும் போனு தான், நிலக்கடலை தான். மறுபடியும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போய் பொண்ணை பார்த்து ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க வேலை பார்க்குற அந்த இடத்து பக்கமே போயிட்டு சும்மா அந்த பக்கம் வந்தேன் இந்த பக்கம் வந்தேன்னு ஏதாவது ஒரு பீட்டர் விடுறது. ஆனா வந்திருக்கிறது பொண்ணை பார்க்கறதுக்காகத்தான். அப்புறம் என்ன, எல்லா ஆம்பளைகளும் செய்யறதுதான். கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுமே உடம்ப குறைக்கணும்னு இந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த குத்தை தான் இவனும் பண்றான். கல்யாணம் முடிஞ்சதும் உங்களை காசிக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு நம்ம தாத்தாட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி எத்தனை தடவை நீ சொல்லியிருக்கிற, போடாடே அப்படின்னு தாத்தா நம்ப மாட்டேங்கிறார். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரு நல்ல பாண்டிங். நம்ம பையன் மொட்டை மாடியில இருந்து தான் கட்டிக்க போற பொண்ணு கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தா எதுக்க ஒருத்தன் தொப்பியை போட்டுட்டு நம்ம பையில ஒரு மாதிரியா முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவனுக்கு ஒன்னும் பிரிபடலை, யாரு இவன், எதுக்கு நம்மளை முறைக்கிறான்னு பயந்துருவான். அடுத்து வண்டியில போனாலும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே வருது. யாரு எவன்னு தெரியல, ஃபாலோ பண்ணிட்டு வரான், வண்டியை வேகமா ஓட்டுன்னு சொல்லிட்டு வேகமா போறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போயிடுது. அங்கேயும் அவனுக்கு அடி. ஓடிடு ஓடிடுன்னு கிளம்பிடுறாங்க. இங்க ஜன்னல் நட்பு நல்லா வளர்ந்துகிட்டு இருக்குது. நிறைய குரூப் போட்டோ எடுக்கணும் அப்படி இப்படின்லாம் நண்பர்கள் பேசிக்கிறாங்க. இந்த வயசான நண்பர்கள் ஃபங்க்ஷனுக்கு வராங்க. கல்யாண மோதிரத்தை காரிலேயே மறந்து வச்சிருந்திருப்பாங்க. அதையே எடுத்துட்டு கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. கல்யாணம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகுது. அதே சமயம் இந்த பக்கம் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கிடந்தவன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு மாதிரியா முறைச்சிட்டு இருக்கிறான். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏத்தி விடுறாங்க, இதை அப்படியே விட்டுறக்கூடாது, ஒரு வழி பார்க்கணும் அப்படி இப்படின்றாங்க. யாருவன், எதுக்கு ஃபாலோ பண்றான், எதுக்கு நம்ம ஹீரோவை அப்படி முறைச்சான், ஒன்னும் பிடிபடல. சரக்கு அடிச்சுவிட்டு விறுவிறுவிறுன்னு இவங்க கிளம்பி வராங்க கல்யாணத்துக்கு. கரெக்டா கல்யாண மோதிரம் மாத்த போற அந்த சமயம், கல்யாணம் முடிய போற அந்த சமயம் விறுவிறுன்னு வந்தவன் ஓங்கி ஒரு அறை நம்ம ஹீரோக்கு பலார்னு கொடுத்துருப்பான் அப்படின்னு நம்ம நினைச்சா, அறை கொடுத்தது மாப்பிள்ளைக்கு இல்ல, பொண்ணுக்கு. பொண்ணுக்கு தான் அறை. எல்லாரும் அரண்டு போவாங்க. இருந்தவங்கெல்லாம் அந்த பையில பிடிச்சி வெளியில தள்ளி விடுவாங்க.
5 மாசம் அந்த பொண்ணு பின்னாடி விடாத சுத்தி இருக்கிறேன். 5 மாசம் உன்னை நான் லவ் பண்ணது 5 வருஷத்துக்கு லவ் பண்ணதுக்கு சமமா. மாப்பிள்ளைய பார்த்து கூட எல்லாத்தையும் சொல்லி நான் நிறுத்தணும்னு நினைச்சேன் கல்யாணத்தை. ஒளிஞ்சு போ, உன் கல்யாணத்துக்கு நான் கொடுத்த வெட்டிங் கிஃப்டா அந்த மாப்பிள்ளைய நினைச்சுக்கோ, ஒளிஞ்சு போ அப்படின்னு சொல்லும்போது தம்பிகாரன் ஒரு சேர் எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சடியில அவன் அப்படியே பொத்துன்னு விழுவான். ஹீரோயிசத்தோட தம்பி ஒரு போடு போட்டாரு. ஆள் சாகல, மேங்கத்தான் செஞ்சிருப்பான். ஆனா இந்த கூத்துல கல்யாணம் அன்னைக்கு நின்று போச்சு. எல்லா பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிக்கிறாங்க. பொண்ணு சைட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அந்த ஆள் மேல. நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா பிடிச்சி உள்ள போட்டுடலான்னு பேசுவாங்க. ஆனா நம்ம ஆட்கள் இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் இதெல்லாம் சரிப்பட்டு வராதா, அதனால கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாரும் ஒரே சோகமாவே இருக்கிறாங்க. நம்ம பையன் வேற விறுவிறுன்னு போய் கதவை சாத்தினானா ஐயோ ஏதோ தப்பு தண்டா முடிவெடுத்துற போறான்னு சொல்லிவிட்டு எல்லாரும் பதறுவாங்க. கண்ணாடியை உடைக்கிறாங்க, அந்த பக்கம் ஜன்னலை திறக்கிறாங்க. பார்த்தா குளிக்க போயிருப்பான் பாத்ரூமுக்கு. அதுக்குள்ள தப்பு தண்டா ஏதோ முடிவு பண்ணிடுவானோ அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. ஆடா பாவிகளா, சோகமாவே சுத்தி திரிவான். ரெக்கார்டிங் பண்றதுக்கும் மனசு இல்ல, மூடு இல்ல. சாப்பிடும்போது டிஃபனை திறக்க முடியாம கஷ்டப்பட்டு திறப்பான் பாருங்க. சமைச்ச சாப்பாடு கூட கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல. அவ்வளவு அன்லக்கி ஃபெல்லோ. எல்லாருமே ஒரு நடைபெண மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவை நேர்ல பாக்குறதுக்கு அந்த பொண்ணு வந்துட்டா. 5 மாசமா அவன் தான் ஏன் பின்னாடி தெரிஞ்சான். ஆனா நான் அவனை ஏறிட்டு கூட பார்க்கல. ஒருவேளை கல்யாண மோதிரம் மாத்தின பிறகு, கல்யாணம் பண்ண பிறகு அவன் வந்து இந்த பிரச்சனை பண்ணியிருந்தான்னா அப்ப என்ன பண்ணிருப்ப? அப்பையும் என்ன கழட்டி விட்டுருப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, நியாயமான கேள்விதான். டபுள் சைடுனா பரவாயில்ல, ஒன் சைடுக்காகலாம் கல்யாணத்துல வந்து கலாட்டா பண்றதெல்லாம் டூ மச்சுங்க. இந்தா கல்யாண மோதிரம்னு கல்யாண மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போயிட்டே இருக்கிறா. இவன் உடனே டப்பிங் ஸ்டுடியோ வச்சுட்டு போய் அடுத்த ஒரு 2 வாரத்துக்கு தேவையான எல்லா ரெக்கார்டையும் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டேன், எனக்கு 2 வாரம் லீவ் வேணும், அப்புறம் பேமெண்ட் பேலன்ஸ் இருக்கு அதையும் கொடு, மன நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு காசையும் வாங்கிட்டு லீவையும் போட்டு அடிக்கிற மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டான். அழுகிறது கூட வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மொட்டை மாடியில இருக்கிற அந்த தண்ணி டேங்க் இருக்கும்ல, அதுக்குள்ள ஆணு கத்தி ஓன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வீட்டுல என்ன இலவா விழுந்துருச்சு, எல்லா பேரும் இப்படி இருக்கிறீங்க என்ன வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கடிச்சுக்கிட்டு இருப்பேன். அந்நேரமா பார்த்து நம்ம தாத்தா வீட்டுல இல்ல, என்னடா நான் காசிக்கு போறேன்னு சொல்லாம கொல்லாம கிளம்பிருப்பாப்ல போற. பக்கத்து வீட்டுக்காரர் கூட்டு கொண்டாந்து விட்டு போறாப்ல. நம்ம ஹீரோக்கு எப்படி இருக்கும்? என்னையா உனக்கு காசிக்கு போனோம் அவ்வளவுதானே, 2 வாரம் லீவ் போட்டிருக்கேன், வா காசி கிளம்புவோம், இன்னைக்கு ராத்திரி டிக்கெட் போடுறேன், யாரெல்லாம் கூட வரீங்களோ சொல்லுங்க, எல்லாருக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டுறேன் அப்படின்னு சத்தமா தான் சொல்றாப்ல. அம்மாக்கு போகணும்னு ஆசை, புருஷனை கூப்பிட்டா புருஷனா வரலன்னு சீனை போட்டுட்டு இருக்கிறார். தம்பிக்காரன் இதுக்கெல்லாம் போகக்கூடிய ஆளா? ஆனா அவன் வெளியில தெரிஞ்சா அன்னைக்கு சேரை விட்டு அடிச்சான் பாத்தீங்களா, எல்லாம் ரவுடி பழுக போல குறி வச்சு காத்துட்டு இருக்கிறாங்க. இவன் மாட்டணும்னு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளு தெரிச்சு ஓடியாரான். ஒரு வழியா வீட்டுல ரூமுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு அப்பாடான்னு பொட்டி பிடிக்க கட்டிட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றான். கொஞ்ச நாள் நான் உன் கூட தங்கிக்கிறேன்டான்னு. அவன் விட மாட்டேங்கிறான். ஐயோ எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உன் கூட சேர்ந்தேன்னு என்னை அடிப்பாங்க, இங்க வீட்டுக்கு வராதன்றான். எங்கடா போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டான். அப்பா இந்த கூத்தெல்லாம் பாக்குறாரு. என்ன வீட்டுக்கு நல்ல நேரமே இல்லையா, காசிக்கு போகணும்னு அவரும் முடிவு பண்ணிட்டார் போல. கதவை தட்டுற சத்தம், எங்க அடிக்கிறதுக்கு தான் வராங்களோன்னு சொல்லிட்டு கதவை திறந்தா பெட்டியோட தம்பி இருக்கிறத பார்த்துட்டு என்னடா காசிக்கு வரையாடா அப்படின்னு கேட்க, ஆமா அதுக்கு தான் பேக் பண்றேன்னு ஒரு போர்டு. அந்த பக்கம் கை செலவுக்கு காசு வேணும், காசிக்கு போறேன், ஒரு 2000 ரூபா ரெடி பண்ணுன்னு தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு பணத்தை இவர் வாங்கி வச்சுக்கிறார். அப்பா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, தாத்தா சந்தோஷமா நான் காசிக்கு போறேன், எங்க நீ காசிக்கு தனியா போவேன்னு நினைச்சா குடும்பத்தோட போறது சந்தோஷம் தான், நல்லபடியா போயிட்டு வான்னு அந்த ஜன்னல் நண்பர் சொல்றாரு. சரிடா போயிட்டு வரேன்டா அப்படின்னு பாசமா ஒரு பாய் சொல்லிட்டு அவர் போறார். ஆனா லாஸ்ட் மினிட்ல நீ வரையா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன விளையாடுறியா அப்படின்னு இவர் சொல்றாரு. ஏன்னா வீல் சேர்ல இருக்கிற மனுஷன், இவரை காசிக்கு கூட்டிட்டு போறதுங்கிறது சாதாரண விஷயமா, விளையாடாத போ அப்படின்னு டாடா சொல்லி அமுச்சு வைக்கிறாப்ல. பொட்டி படிக்கையை கட்டிட்டு எல்லாரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயாச்சு. ட்ரெயின்ல ஏறியாச்சு. புளிசாதம் கட்டிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க புளிசாதம். தம்பியை சாப்பிட சொன்னா அவன் எனக்கு வேண்டாம் பிரியாணி இப்ப வருங்கிறான். டேய் காசிக்கு போற ட்ரெயின்டா, பிரியாணி எல்லாம் இங்க விற்க மாட்டாங்கடான்னு சொன்னதும் சரின்னு புளிசாதத்தை வாங்கி மாங்கு மாங்குன்னு சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிக்க அந்த பக்கம் பிரியாணி பிரியாணி அப்படின்னு வித்துட்டு வர்றாங்க. எப்படி இருக்கு அவனுக்கு. எங்கெல்லாம் ட்ரெயின் நிக்குதோ உடனே இறங்கி அங்க இருக்கிற பொட்டி கடையில ஏதாவது மேயிறது, டீ சாப்பிடுறது, இதெல்லாம் நம்ம அப்பாவோட வழக்கம். ட்ரெயின் போறதெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டாப்ல. மூவிங்ல இருக்கும்போதே அசால்ட்டா கெத்து காட்டிட்டு ஏறுவாப்ல செய்வாப்ல. அப்படிதான் அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற சமயம் அம்மா பாத்ரூமுக்கு போறாங்க. இவரு இறங்கி அங்க இருக்கிற ஒரு டீ கடைக்கு ஒரு சின்ன பையன் டீ காஃபி எல்லாம் வித்துக்கிட்டு இருப்பான். டீ போடுறாங்கிறாரு. டீயை போட்டு கொடுக்குறான். சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு குடி தான் லைட்டா ஒரு சிப் அடிச்சுட்டு சீ இதெல்லாம் டீயா அப்படின்னு வீசி எறிஞ்சிடுறாரு. காஃபி போடுங்கிறாரு. அடுத்து காஃபி போட்டு கொடுக்குறான். காஃபி நல்லா இருக்கு போல குடிச்சிட்டு எவ்வளோடான்னு கேட்டா 40 ரூபாங்கிறான். எது 40 ரூபாவா? ஒரு காஃபி 40 ரூபாவான்னு கேட்பாரு. இல்ல ஒரு டீ ஒரு காஃபி 20 + 20 40ங்கிறான். அதெல்லாம் முடியாது, அதான் நான் கீழே கொட்டிட்டேன்ல, 20 ரூபா தான் தருவேன்னுட்டு 500 ரூபாவை நீட்டுறாரு. சில்லறை இல்ல, ஓவரா பேசுறேன், அந்த 40 ரூபா கேட்ட காசு வராது, எர்ரா ஜூட்டன்னு காசை வாங்கிட்டு எகிரி குதிச்சு ஓடிடுறாங்க. இவரும் விரட்டிக்கிட்டே பின்னாடி போவாரு. ட்ரெயின் இங்க மூவ் ஆனதை அவர் கவனிக்கல. பாத்ரூம் போன அந்த அம்மா வந்துட்டு டேய் முட்டா பையில ஏன்டா இறங்குனா வாடா அப்படின்னு புருஷன் அந்த அம்மா கூப்பிடும் டென்ஷன்ல. அவரும் காசு போனா பரவாயில்லன்னு எகிரி குதிச்சு ஓடியாருவார். ஓடியார் அப்படியே பக்கத்துல வர்றாரு. பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு போடுவாங்க பாருங்க. இந்த காட்சிக்கும் போடுற பாட்டுக்கும் பயங்கர சிரிப்பா இருக்கும். இந்த அம்மா கையை நீட்டிட்டு வா வா கையை பிடி ஏறா ஏறான்னு கத்தும். இவனும் ஓடியாந்து பொண்டாட்டி கையை பிடிச்சி அப்படி மேல எக்குவான்னு பார்த்தா இந்த ஆளு மேல இருந்த அந்த அம்மாவை கீழே இறக்கி விட்டான். அந்த அம்மா அப்படியே ஏறல அப்படியே வருது ஸ்லோ மோஷன்ல. பாட்டு பீக்குக்கு போகுது. இங்க தூங்கிட்டு இருந்தவன் கண்ணை திறந்து பார்த்தா அம்மா ஏர்ல இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கு ஷாக். இவனும் குடுகுடுன்னு ஓடியாருவான். நல்ல வேளை அம்மாவை அவர் பிடிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன பண்ணு தெரியாம அவன் எகிரி குதிச்சிடுறான். அண்ணன் எகிரி குதிச்சதை பார்த்துட்டு பின்னாடியே தம்பியும் எகிரி குதிச்சு ஓடியாருவாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லைன்னு கேட்பாங்க. ஒண்ணு இல்லைன்றாங்க. அதே சமயம் திரும்பி பார்த்தா ட்ரெயின். ஐயோ ட்ரெயின் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு ஓடுறாரு. அதுக்குள்ள ட்ரெயின் போயிடுச்சு. என்ன கூத்து பண்றாங்க பாருங்க. ட்ரெயின்ல தாத்தா ஹாயா படுத்து தூங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறார். குடும்பமே இங்க தனியா தத்தளிக்குது. அப்ப அங்க செக்கிங்ல இருக்கிற ஒருத்தர் நடந்த மேட்டர் எல்லாத்தையும் கேள்விப்பட்டுவிட்டு அடுத்த ஸ்டேஷன்ல போன் பண்ணி தாத்தாவை இறக்க சொல்லிடுறேன், இங்க இருந்து நீங்க ஒரு வண்டி பிடிச்சு பக்கத்து ஸ்டேஷனுக்கு போயிடுங்க, அங்க அவரை கூட்டுக்குங்கன்னு நல்ல மனுஷன் ஏதோ உதவி பண்றாருங்க. இவங்களுக்கும் சந்தோஷம் தான். ஆனா சொல்லாம கொள்ளாம இறங்குனது அப்பா தப்புன்னு சொல்லிட்டு அப்பா கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான். பையன் காசிக்கே நான் வரமாட்டேன்னு சொன்னேன், என்ன இழுத்துட்டு வந்தீங்கல்ல உங்க தப்பு தான் சொல்லிவிட்டு பையனை அவர் குறை சொல்றாரு. எப்பவுமே அப்பாக்கும் பையனுக்கும் ஆகவே ஆகாது போல. அங்கேயே உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டோ கிடைக்கும் போலாமேன்ட்டு. அப்ப டீ விற்கிற அந்த அதே பையன் வர்றான். அவன்கிட்ட டீ ஆர்டர் பண்ணி இவர் சாப்பிட்டுட்டு இருப்பாப்ல. பாத்ரூம் போயிட்டு இந்த பக்கத்துல திரும்பி வர்ற அப்பங்காரனுக்கு அவனை பார்த்ததும் டேய் அப்படின்னு சொன்னதுமே பையன் கழிஞ்சிருவாங்க. பையில இருந்த எல்லா காசையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓடி போயிடுறான். என்ன நடக்குதுன்னு இப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது. பரவாயில்லையே, 500 ரூபா எடுத்துட்டு போனேன், வட்டியோட சேர்த்து கொடுத்துருக்கேன், ஏன்னா சில்லற காசெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு போயிருக்கிறேன், எல்லாத்தையும் பொறுக்கி வச்சுக்கிறார். அப்புறம் விரிஞ்சதும் ஒரு ஆட்டோ பிடிச்சி தாத்தாவை அடுத்த ஸ்டேஷன்ல போய் மீட் பண்றாப்ல. போலீஸ் பாதுகாப்போட தாத்தா சிறப்பா இருக்கிறார். நடந்த கூத்தெல்லாம் சொல்லிட்டு தாத்தாவை கூட்டிட்டு அவங்க அடுத்து காசிக்கு எப்படி போறதுன்னு விசாரிச்சுட்டு கிளம்புறாங்க. இந்த ரோட்ல வர ஏதாவது பஸ்ஸு கிச பிடிச்சி போகணும் காசிக்கு, இதுதான் அவங்க வேலை. ரொம்ப ரேரா தான் இந்த ஏரியா பக்கம் காசி பஸ் வரும் போல, எந்த பஸ்ஸுமே வரும் போல. ஒரு பஸ் வருது, பயங்கர க்ரௌடு. இருந்தாலும் க்ரௌடெல்லாம் பார்த்தா போக முடியுமா, ஏறுங்கன்னு எல்லா பேரையும் ஏத்தியாச்சு. அவங்க அவங்க அங்கங்க இருப்பாங்க. தாத்தா கஷ்டப்படுறத பார்த்து ஒருத்தர் உட்காரதுக்கு இடம் கொடுப்பார். நல்ல சீட்டு கிடைச்சிருச்சேன்னு உட்காந்துருவார்ல, முட்டை உடையாம இருக்கணுமேன்னு அதையும் எடுத்து மடியில வச்சிடறாப்புல. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அம்மாக்கு தான் இங்க பிரச்சனை. பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மா வெத்தலையை போட்டு உதட்டுல அது ஒழுகிட்டு இருக்கு எச்சி, அதையெல்லாம் பார்த்து கொமட்டிக்கிட்டு இருக்க வருது, வாந்தி வர ஆப்பில் ஃபீல் ஆகுது. வாந்தி எடுத்துறாத இறக்கி விட்டுருவாங்கன்னு இங்க பையன் கத்திக்கிட்டு இருப்பேன். ஆனா அவங்களால முடியல. வா வான்னு வாந்தி வாந்தி எடுக்கிறால இறக்கி விட்டுவிட்டு பஸ் போயிடுச்சுங்க. இனி எப்போ பஸ் வந்து எப்போ போக அப்படின்னு எல்லாருக்கும் கவலை. முட்டையை வச்சுக்கிட்டு தாத்தாவையும் இறக்கி வச்சுட்டாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. முட்டையை வச்சுட்டு வாங்க நடப்போம் அப்படின்னு நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. போற வழியிலெல்லாம் லிஃப்ட் கேட்டு பாக்குறாங்க, ஒரு பயல நிக்க மாட்டேங்கிறான். தாத்தா இப்படியெல்லாம் லிஃப்ட் கேட்டா பிரயோஜனம் இல்ல, இந்த அண்ணன் ஒரு ஆணியை கொடுக்குறாரு. செட்டப் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இதை ரோட்ல வை, ஏதாவது பஞ்சர் ஆயிடும், நம்மளும் உதவி பண்ணோம்னா நம்மளையும் அவங்க கூட்டிட்டு போய் உதவி பண்ணுவாங்க, எப்படி ஐடியான்னு சொல்லிட்டு வைக்க சொல்லுவார். சூப்பர் ஐடியாடா அப்படின்னு இவன் நினைக்கல. அட போத்தாத்தா அப்படிங்கிறான். டேய், ஆல்ரெடி உங்க அண்ணன் உன் மேல கான்ல இருக்கான், இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணாதான்டா உனக்கு கெத்து அப்படி இப்படின்னு ஏத்தி விட்டதும் சரின்னு பேராண்டி கொண்டு போய் வச்சிடறான். இவர் ட்ரெயினை நிப்பாட்டுறாப்புல சிவப்பு கலர்ல டிஷர்ட்டை காமிச்சு வண்டியை நிப்பாட்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு வேனு வருங்க. கரெக்டா இவங்க நிப்பாட்டினாங்க பாத்தீங்களா, ஏனி சி ஆணி, அந்த ஆணிக்கு முன்னாடி வந்து கரெக்டா வண்டி வந்து நிற்கும். எங்கப்பா போகணும்? காசிக்கு போகணுன்றாங்க. வாங்க வாங்க ஏறுங்கன்னு வாண்டடா கூப்பிடுறாரு. சும்மா இல்ல, ஆளுக்கு 1500 ரூபாங்கிறாப்ல. சரி காசு அதுக்கு பரவாயில்ல போய் சேரமேன்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கிட்டு எல்லாரும் வண்டியில ஏறுறாங்க. இப்போ வண்டி கொஞ்சம் நகண்டுச்சுன்னா பஞ்சர் ஆயிடும். ஆணியை எடுத்தா அசிங்கமா போயிடும். அண்ணன் வேற திட்டுவேன், என்ன பண்றது தெரியாம ரெண்டு பேரும் முழிப்பாங்க. ஏறுங்கன்னு வேற ஏத்தி விட்டா சரி அவ்வளவுதான் பஞ்சராக போகுதுன்னு ஏறி உக்காந்துருப்பாங்க தாத்தாவும் பேராண்டியும். ஆனா டிரைவரு ரொம்ப அழகா வண்டியை ரைட்ல நல்லா திருப்பி வண்டியை ஓட்டுறார். ஆணி இருக்கிறத அவர் ஆல்ரெடி பார்த்துட்டார் போல. வண்டி மூவ் ஆகி போகுது. இவங்க வண்டி போனதும் பின்னாடி இன்னொரு வண்டி அந்த ஆணியில ஏத்தி பஞ்சர் ஆகி அங்கிட்டு போய் நிக்குது வண்டி. நல்ல வேலைன்னு இவங்க ஷாக் ஆவாங்க. அப்புறம் என்ன மெட்ராஸா அப்படி இப்படின்னு பேசிட்டே வண்டி போய்கிட்டே இருக்குது. எதுக்கு வந்து ஒரு செக் பாயிண்ட் இருக்கு, போலீஸ் செக் பாயிண்ட். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம், நமக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் தான் இங்க இருப்பாப்ல, காசு கொடுத்தா விட்டுருவாப்லன்னு சொல்லிட்டு அவரை போய் விசாரிக்கிறார். பார்த்தா அந்த ஆள் இன்னைக்கு இல்ல, வேற யாரோ இருக்கிறாங்க. இறங்கடா வண்டியை செக் பண்ணுன்னு சொன்னதும் பயபுள்ள செக் பாயிண்ட்டை உடச்சுக்கிட்டு வண்டி எடுத்துட்டு ஓட்டுறாங்க. எடுத்து தப்பிச்சு போறாங்க. போலீஸ் கூட இருக்கிற இந்த ஃபேமிலி எல்லாத்தையும் யாருன்னு விசாரிச்சா எங்க அம்மா எங்க அப்பா இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருப்பேன். வண்டி ஏட்டி புட்டியா எகிரி பிடிச்சு ஓடும். டே விட்டுறா விட்டுறா இறக்கி விடுறா நாங்க போயிடும்டான்னு குடும்பமே கதறும். வண்டி ஏட்டி புட்டி அங்கேயே போகும். வண்டியை பிடிச்சி வேற திருப்ப பார்ப்பான். வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம வயலுக்கு ஓங்கி ஒரு அறை பேராண்டிக்கு, குடும்பமா நீங்க இறங்குடான்னு எல்லா பேரையும் இறக்கி விட்டுவிட்டு வண்டி எடுத்து அவன் கிளம்பி போயிட்டே இருக்கிறான். நான் எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா அப்படி இப்படின்னு சீனை போட்டு போய்கிட்டு இருக்கிறான். என்னடான்னா வண்டியில டிக்கில யானை தந்தம் மான் கொம்பு இதெல்லாம் வித்துட்டு இருக்கிறான் போல திருட்டுத்தனமா. சட்டப்படி குற்றம் தானே, அதுக்காக தான் செக் பாயிண்ட்ல நிக்காம ஓடி இருக்கிறான். இவன் நிறைய புறாக்களையும் வளர்ப்பான், ரொம்ப காஸ்ட்லியான புறாக்கள், அது லீகல் தான். அதனாலதான் டிக்கில வைக்காம மேல வச்சிருப்பான். ஒவ்வொரு புறாவும் அவ்வளவு காசு தேரும். எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. மறுபடியும் இவங்க அம்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ல ஏறி அமைதியா போறாங்க. அப்போ அப்பாவுக்கு ஃபோன் கால் வருது. போன்ல என்ன நியூஸ்னா, பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு இந்த ஜன்னல் நட்பு ஒன்று இருந்ததுல்ல நம்ம தாத்தாவுக்கு, வீல் சேர்ல ஒரு நண்பர், அவர் இறந்துட்டார் போல, அந்த செய்தி வருது. ஐயோ பாவமேனு இவங்க பேசிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் கேட்டதும் இந்த பக்கம் நம்ம தாத்தா அப்படியே கதறி கதறி அழுகிறாரு. ஆனா யாருக்கும் தெரியாம சத்தமில்லாம அழுகிறார். ஒரு ஸ்டேஜ்ல இவங்க பாத்துறாங்க. என்னன்னு கேட்டதும் இன்னும் குலுங்கி குலுங்கி அழுகிறாருங்க. எல்லாரும் சேர்ந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாவுக்கு ஆறுதலா நம்ம ஹீரோ பக்கத்திலே உட்காந்துருப்பான். ஒரு வழியா காசிக்கு வந்தாச்சுங்க. ஒரு லாட்ஜை புக் பண்ணி லாட்ஜில் வந்து செட்டில் ஆறாங்க. அவருக்கு வேண்டிய மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து மருமகளும் நல்லா தான் பாத்துக்கிறா. ஆனா மனுஷனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கிற அண்ணன் தம்பி கூட வெளியில கால் மேல கால் போட்டு எப்படி படுத்து கிடக்காங்கன்னு பாருங்க. அதெல்லாம் சரி, எங்க தாத்தாவை காணாமேன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ மறுபடியும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு கீழே வந்து விசாரிச்சா ஒரு 3 மணி அப்போ அவர் கிளம்பி சில அகோரிகளோட வெளியில போனதா சொன்னதும் இவங்களுக்கு ஷாக். அகோரிகளோட வெளியில போனாங்களான்னு அரண்டு போறாங்க. சரி வெளியில வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க, ஆள் கிடைச்ச பாடு இல்ல. அதே சமயம் போலீஸ்காரர் ஒருத்தர் செக் பாயிண்ட்ல பார்த்தவர் இந்த குடும்பத்தை பார்த்தா அப்படியே தூக்கி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பாட்டிடுறாரு. இவங்களும் நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரம்மா நம்ப மாட்டேங்குது. எது தாத்தாவை கொண்டு வந்து இங்க வச்சு பாத்துக்க முடியாதுன்னு தள்ளி விட்டுட்டு போறீங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் பண்றாங்க தெரியுமா, புடிச்சு உள்ள போட்டுருவேன் பாத்துக்கன்னு மிரட்டுறாங்க. இல்ல இல்ல உண்மையிலேயே நாங்க குடும்பம் தான் சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. இரு, இது யாரு உங்க அப்பனா, போனை வை, நீ யாரு மகனா, உன் போனையும் கொண்டா. அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அப்பான்னு இல்ல பேர் ஏதாவது வந்தா பரவாயில்ல, அப்பா நம்பரை சேவ் பண்ணல, வெறும் நம்பர் தான் இருக்கு. எவனாவது அப்பன் பேரை சேவ் பண்ணாம இப்படி நம்பரா வச்சிருப்பாங்களா, இது குடும்பமே இல்லைன்னு அடிச்சு சொல்றாங்க. அப்ப இந்த அம்மா குடும்பமா இவங்க ஒன்னா எடுத்து அந்த போட்டோ இருக்குல்ல, அந்த போட்டோ காமிச்சு இதுதான் எங்க மாமனாரு காணாம போயிட்டாரு, நாங்கெல்லாம் குடும்பம் தான் ப்ரூஃப் பண்றாங்க. சரி அங்க மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அங்க போய் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதும் இவங்களும் போய் டெய்லி உட்காந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஹிந்தியில தமிழ்ல எல்லா விதத்துலையும் இந்த மாதிரி ஒரு தூணுக்கு கீழே நிக்கிறோம், வாங்க வாங்க வாங்கன்னு. தாத்தா வரல, ஆனா இந்த குரல் எங்கேயோ கேட்டாப்ல இருக்கேன்னு ஒருத்தன் வந்து நிக்கிறான். ஹிந்தியில இந்த சீரியலுக்கு நீங்க டப்பிங் கொடுப்பீங்களோ, உங்க வாய்ஸ் அதான் மனசுலயே இருக்குது, உங்க வாய்ஸுக்கு நான் ஃபேனுன்னு ஒருத்தர் வந்து நிக்கிறார். கதையெல்லாம் கேட்டுட்டு ஃபேனு, சரி நான் உங்களுக்கு உதவி பண்றேங்கிறார். தமிழ் ஆட்கள் மட்டும் தங்கக்கூடிய ஒரு சின்ன சங்கம் மாதிரி ஒன்று இருக்கு போல, அங்க இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தாத்தா பேர் என்னன்னு கேட்டுட்டு வெங்கடசாமின்னு வச்சுக்கோங்களேன். பேரை கேட்டுட்டு இவரு அங்க இருக்கிற ரெஜிஸ்ட்ரார்ட்ட போய் வெங்கடசாமின்ற பேர்ல யாராவது தங்கியிருக்கிறாங்கன்னு கேட்டா ஆமா தங்கியிருக்கிறாங்க, ரூம் நம்பர் எல்லாம் சொல்லிடுறாரு. சரி நீங்க வந்தா அவர் கோச்சுப்பாரு, கோச்சிட்டு தானே இங்க வந்திருக்கிறாரு, நீங்க எங்க இருங்க, நானே போய் வெங்கடசாமிகிட்ட பேசி கூட்டிட்டு வரேன்னு மேல போய் வெங்கடசாமின்னு கூப்பிட்டா அது வேற வெங்கடசாமி. ஆனா இது அவருக்கு தெரியாதுல்ல ஃபேனுக்கு. கோச்சிட்டு எல்லாம் வரக்கூடாது, உங்க குடும்பமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, வாங்கன்னு சொன்னா அவர் வரமாட்டேன்னு. சும்மா ஒரு சீனை போடுவாப்ல தானே. அதுக்கப்புறம் இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா வரணும் அப்படி இப்படின்னு பேசினதும் குடும்பம்னா முன்ன பின்ன இருக்கத்தான் இருக்குன்னு சொன்னதும் சரி ஓகே வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவர் வராரு. கீழே வந்து பார்த்தா இது தான் குடும்பம் இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்களும் ஆள் மாறி வேற வெங்கடசாமியை கூட்டு வரான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. வந்த மனுஷன் அமைதியா சோகத்தோட திரும்பி போயிடுறார். இந்த ஒரு குழப்பம். அப்புறமும் விடல, விடாது தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ராத்திரி எல்லாம் ஒன்னால தானே அப்பா கூட சண்டைக்கு போறான். அந்த பிரஸ்ஸை விற்கிறதுக்காக நீ ஒத்துக்கிட்டு இருந்தியா, நம்ம தலைவலி பாதி குறைஞ்சிருக்குன்னு சொன்னதும் பிரஸ்ஸை வித்துக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன், ஆல்ரெடி ஒரு ஆள் பார்த்து வச்சிருக்கிறேன், அந்த பேங்க்காரர் சொன்னதை விட 2 லட்சம் கூடவே தருவான், வித்துடலாம், உங்க கடன் அடைங்க, ஏதோ என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். குடிக்க அடிமையானது ஏன் தப்பா? பிசினஸ்ல தோத்து போனதுனால தானே நான் குடிக்க ஆரம்பிச்சேன். பிசினஸ் இருந்தா தோல்வி இருக்கத்தானே செய்யும், ஆனா அதுலயே என்ன எல்லாரும் உரங்கட்டிட்டீங்களேன்னு வருத்தப்பட்டு அழுகிறார். இவரும் ஒரு வகையில நல்லவர் தான். தாத்தாவை தேடி அலையாத குறை இல்லை. எவ்வளவு அலைஞ்சும் தாத்தாவை கண்டுபிடிக்க முடியல. போஸ்டர் அடிச்செல்லாம் ஒட்டியிருப்பாங்க, போட்டோவை காமிச்சு விசாரிக்கிறாங்க, அப்பையும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்துல வெக்ஸ் ஆகி போய் என்ன பண்ணணும் தெரியாம சுத்தி திரியும் போது போஸ்டரை காமிச்சு பணம் இருக்கிறவர்கிட்ட கேட்பாரு, இந்த ஆளை பாத்துருக்கீங்களா தாத்தா அப்படின்னு. எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு கூட இருக்கிற இன்னொரு பையனை கூப்பிட்டு இவரை பார்த்தாப்புல இல்லைன்னு கேட்டதும், ஆமா நேத்து எரிச்சோமே ஒரு பணம் ஆத்துல மிதந்து வந்துச்சே அந்த பணம் தான் கன்ஃபார்ம்னு அந்த பையன் சொன்னதும், எங்கப்பா அந்த பாடி அப்படின்னு கேட்டா பக்கத்துல எரிஞ்சு முடிஞ்ச ஒரு பாடி இருக்கும், அதை காட்டுறாப்புல. அங்க போய் பார்த்தா தாத்தா போடுற ஒரு பழைய செருப்பு, தேஞ்சு போன செருப்பு இருக்கும், ஒத்த செருப்பு. அதை பார்த்துட்டதும் ஐயோ தாத்தா தான் எரிஞ்சு முடிச்சிட்டாரே, நான் பாவம் பண்ணிட்டேனே பாவம் பண்ணிட்டேன்னு ஓன்னு அழுக, அழு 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 அழுன்னு அழுது செருப்பு எடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு, கன்னத்துல அடிச்சுக்கிட்டு, செருப்புக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு, தரையில அடிச்சுக்கிட்டுன்னு செம்ம சேட்டை. அழு அழுன்னு அழுகுறான். தாத்தா மேல அம்புட்டு பாசம். ஆனா அதே சமயம் தாத்தா எங்கடான்னா காசியில இருந்து சென்னைக்கு வர ட்ரெயின்ல ஏறி வந்துகிட்டு இருக்கிறாப்ல. அடா அப்பாவி, அது வேற பாடி போல, இவர் செருப்பு இவர்கிட்ட தான் இருக்குது. சென்னையிலே வந்து இறங்கிட்டாரு. பக்கத்து வீட்டுல நண்பர் இறந்து போயிட்டார்ல, அந்த துக்க விசாரிக்கிறதுக்காக அதுக்காக வந்து இங்க நிக்கிறார். இது தெரியாம இந்த பையன் அழு அழுதுன்னு அழுது செருப்பால் அடிச்சு பணம் இருக்கிறவங்க அவனை அலாக்கா தூக்கி கொண்டு போயின்னு செம கூத்து நடந்து போயிடும். மேட்டரை கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் குடும்பமே ஓடியாந்து உக்காந்தாலும் ஓனாலும் அதோட நிக்கல. அப்பா இறந்துட்டா பையன் மொட்டை பொண்ணு இல்லையா, மீசை எடுக்கணும் இல்லையா, தாடி எடுக்கணும் இல்லையா, அந்த வேலையே நடக்குது. வேலை அரங்கேற்றி முடிஞ்சிருச்சு. குளிச்சு முடிச்சு பிண்டம் கொடுக்குற சமயம். அந்த சமயமா ஃபோன் கால் வருது. எவ்வளவு நேரம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறது? ஆமா தாத்தாவை இங்க அனுப்பிச்சுட்டு நீங்கெல்லாம் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, கிளம்பி வாங்கன்னு சத்தம் போடுறாப்ல. எது தாத்தா வந்துட்டாரா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா உங்க வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆச்சு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்தா, அடா பாவி, வேற யாரோ ஒரு ஆளுக்கு தான் இவர் பிண்டம் கொடுத்துட்டு இருக்கிறாரான்னு இவருக்கு ஷாக். இப்ப அப்பா கிட்ட இதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம ஒரே குழப்பம். நீ சொல்லு நீ சொல்லுன்னு அவங்களுக்குள்ள இது. அப்புறம் ஒரு வழியா தைரியத்தோட அப்பா கிட்ட இந்த மாதிரி மேட்டர் சொல்லி உங்க அப்பா சாகல வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாரான்னு சொன்னதும் இவர் தலையை தடவுறாரு, எல்லாம் போச்சேங்கிறாப்ல. அப்புறம் ஒரு வண்டியை பிடிச்சு அங்க இருந்து ஒரே வண்டி தான் வேற இங்க வராங்க. எங்க சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்தது வீட்டுல சுத்தி முத்தியும் தேடி பாக்குறாங்க, தாத்தாவா காணோம். எங்க தாத்தாவை காணோமேன்னு ஒருத்தவரை விசாரிச்சா இப்பதான் காலையில சோறெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனேன் அப்படிங்கிறாரு. பக்கத்து வீட்டுக்காரரோ இல்ல காலையில உங்க அப்பா வந்தாரு, எங்க அப்பாவோட ஆஸ்தியை கேட்டாரு. சாரி ஆஸ்தின்ட்டனோ அஸ்தியை கேட்டாரு. ஏன் அஸ்தியை கேட்கறீங்கன்னு கேட்டேன். இல்ல அவனும் நானும் சேர்ந்து காசிக்கு போறாப்புல இருந்தது, ஆனா இப்போ அவன் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான், இந்த சாம்பலையாவது நான் காசியில கொண்டு போய் நதியில கரைக்கணும், அப்பதான் அவனோட ஆத்மா சாந்தி அடையும்னு கேட்டாரு, நானும் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் காசிக்கான இவங்க எல்லாருக்கும் ஷாக். ஓடு மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பார்த்தா தலைவர் காசி ட்ரெயின்ல உட்காந்துட்டு இருக்கிறார். சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு எல்லாரும் கேட்கறதா. கேட்டுட்டு சரி ஓகே வாங்க இறங்குங்க பேசிப்போம், எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துப்போம், ஒன்னா கூட போகலான்னு கூட பேசி பாக்குறாங்க. இவர் இல்ல இல்ல ஒரு யாத்திரைக்கு போகணும்னா எப்படி போகணும்னு கூட உங்க எல்லாருக்கும் தெரியறது இல்ல, ஏதோ ட்ரிப்புக்கு கிளம்புறாப்புல கிளம்புறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துறாரு. ஆனா வெளியில இருந்த நம்ம ஆட்கள் பார்த்தா ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு, உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தா விடுறதா இல்ல, பழையபடி இல்ல நாங்கெல்லாம் திருந்திட்டோம், நீங்க இறந்துட்டீங்கன்னு நினைச்சிட்டு நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டோங்கிறாங்க. ஏன்னா அழுகும்போது அப்பா பையன் அண்ணன் தம்பின்னு வித்தியாசம் இல்லாம எல்லாரும் கட்டி பிடிச்சிட்டு தான் அழுதாங்க. அது மட்டும் இல்ல, ஒருத்தன் தம்பியை அரைஞ்சிருப்பான் பாத்தீங்களா, ரிட்டன் வர வழியில அவன் வண்டி நிக்கிறத பாத்துருவாங்க. அப்பா வண்டி நிப்பாட்ட சொல்லி, டே மகனே போய் ஒரு அலா குர்றா அப்படின்னு சொன்னதும் இவனும் தம்பியை பாப்பான் ஹீரோயிசத்தோட இறங்கி அப்படியே பயங்கர விஜய் மாதிரி நடந்து வந்து கழுத்தை சுண்டிட்டு அப்படி வந்து பலாருன்னு ஒரு அறை, என்னையே அடிச்சிட்டியான்னு முறப்பாரு பாருங்க. குடும்பமே கையில கைட்டு என்னென்னமோ எடுத்துக்கிட்டு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கோம். அடிச்சு பொழந்து எடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னதும் தாத்தாவுக்கு சந்தோஷம், திருப்தி, சரி நல்லதுங்கிறார். ஆனா விதி வலியது. சிக்கர் வந்துடுறாரு, செக் பண்றவர் வந்துடுறாரு, டிக்கெட் டிக்கெட்னு வந்து நிக்கிறார். ஒரு டிக்கெட் தாத்தா மட்டும் தான் எடுத்துருக்காப்ல. இவங்க 4 பேரும் காசிக்கு 4 டிக்கெட் கொடுங்க அப்படின்னு அசால்ட்டா கூப்பிடுவேன். டிக்கெட் எடுத்தா முன்னாடி எடுத்து வந்திருக்கணும். செக்கர் 4 பேரையும் கீழே இறக்கி விட்டுட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாப்ல. என்னடா தாத்தா தனியா போறாரேன்னு அம்மா பயப்படும். அட விடுமா, நம்ம குடும்பத்திலேயே கரெக்டா போக வேண்டிய இடத்துக்கு தவறாம மிஸ் ஆகாம போயிட்டு வர்றது நம்ம தாத்தா மட்டும்தான், அவர் நல்லபடியா போயிட்டு வரட்டும்னு நம்ம ஹீரோவே சொல்லிடுறான். அப்புறம் குடும்பமா ஊடால பேசியிருப்பாங்க, அந்த பொண்ணு மேல தப்பு இல்ல, எவனோ ஒருத்தன் லவ் பண்ணான்றதுக்காக இந்த பொண்ணை தண்டிக்க கூடாது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இந்த அறிவு உனக்கு இல்லையா, அந்த பொண்ணு கூட நானும் இப்ப பேசிட்டு தான் இருக்கிறேன், நல்ல பொண்ணுடா அவன்னு அம்மா வேற சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சரி அவகிட்ட பேசிடுவோம், மறுபடியும் கல்யாணத்தை நடத்திடுவோம்னு ஒரு தெளிவு இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. காசிக்கு போயிட்டு வந்த பிறகாவது இந்த குடும்பத்துக்கு 4 நல்ல விஷயம் நடந்தா சந்தோஷம் தான். வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்க.